வீடியோ எடுக்கலாமா? நான் வாங்கன்னு தெரியாது. அப்பா எவ்வளோ அவசரமா. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயில் அடிக்கு தான் வந்து நிற்கிறேன். பழைய காலத்து வீடுகள் மாதிரிக்கிறேன். சரணம் ஐயப்பா. வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதான். இப்போ திருநெல்வேலியில் இருக்கிற நெல்லையப்பர் கோவில் என்றால் சிவன் கோவில். ஒவ்வொரு ஒரு அல்வா கடைகள் இருக்கிறாங்க. திருநெல்வேலி என்றாலே அல்வா தான் ஃபேமஸ், பிரபல்யம். இதனால் கோலப்பொடி கரும்பெல்லாம் வச்சு, புது வருஷம் தானே, அதுக்காக இப்படி கரும்பெல்லாம் வச்சு. உள்ளுமா நெல்லையப்பர் கோவில் இந்த முன் நுழைவாயில். திருநெல்வேலி டவுன் டவுனில் வந்து இறங்கினீங்கன்னா சரி. நீங்கள் எங்கே இருந்தாலும் டவுனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நெல்லையப்பர் கோயிலுக்கு பஸ்ன்னு சொன்னால் விடுவினம். நான் எல்லாரும் இந்த கோயிலுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. வீடியோ எடுக்க முடியுமா தெரியல. பஸ் போகுது, கோலம் போடினோம். ஆ பாருங்க, தூணுகள் மேலே வச்சு அப்படியே கட்டியிருக்கணும். நல்லா இருக்கு. சாரி, இது கோயிலுன்ற ஒரு அமைப்பு தான் தான் பாருங்க. இந்தா அந்த கால தான் கோயிலுன்ற கோபுரம். கோயிலாம நான் வீடியோ எடுக்கல அது. அப்பா எவ்வளோ அவசரமா. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க இடங்களை சுற்றி காட்டிட்டு இப்படியே மெட்ட மெட்ட இடங்களை பார்க்க காட்டுறேன் பாருங்க. இதில் பூமாலை கடைகள் எல்லாம் வச்சுக்கேன், பூக்கடைகள். சும்மா ஃபோட்டோ எடுக்கிறேன், எடுக்கலாமா? அங்கால விதம் விதமான மாலைகள் வச்சுக்கணும் பாருங்க.
இந்த இதால் இந்த பாதையால் வந்த நான் திருவாதிரை திருவிழாவாம். இதான் வந்து நெல்லையப்பர் கோயில் தேர் தேரோட்டம் தேர் தேர்முட்டி ஆண்டி நாடாரா பாத்திர வண்ட கடைகள். போய் உள்ளுக்கு போய் பார்ப்போமே, கேட்டு பார்ப்போமா, விடுவாங்களோ தெரியல. சேகர் சில்வர் பாத்திரங்க, சில்வர்கள் இங்கே பாருங்க, பார்க்கலாமா?
பாருங்க.
சில்வர் பாத்திரம், அலுமினியம், கேஸு. இந்த இது என்னண்ணா இது?
இது என்ன எண்ணெய் ஊற்ற, எண்ணெய் நெய் பால்.
இது என்னத்துக்கு பாவிக்குது? அதில் ஊற்றவா? ஆ, இதெல்லாம் பாத்திர கடைகளோ? சிலோனில் இருந்து வாரேன்னா தெரியாத பார்க்க வந்தேன். நன்றி. கோயில் எத்தனை மணிக்கு பூட்டுவினம்? கோயில் எத்தனை மணிக்கு சாத்துவினம்?
பன்னெண்டரை.
இப்போ போய் பார்க்கலாம் என்ன? கோயில் சாத்தம் பூ பூட்ட முதல் போய் பார்த்து. அருள்மிகு அங்கே அந்த கடைக்குள்ளே இருக்கிற இதுக்கெல்லாம் வந்து சப்பா செருப்பை கலத்தி வச்சுனால் மல்லிகைப்பூ, மல்லிகை, சோளப்பொரி, கச்சான் சோளப்பொரி எல்லாம் பாருங்க. அப்பா எவ்வளோ பெரிய கோயில், எந்த பெரிய வாசல். காந்திமதி அம்மாள், நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள், திருநெல்வேலி நகர். இதா பாருங்க வாசல் எவ்வளோ சிற்பாங்களாண்டு. இது புறா காட்டியிருக்கணுமா புறா புறா வச்சுக்கணுமா தெரியல. நல்லா இருக்கு. பூமாலை கடை. இந்தால இஞ்சால பூமாலை கடை. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போடையில உள்ளுக்கு எடுக்கக்கூடாது போல, இவ்வளவு மட்டும் எடுக்கலாம். ஓ ஓகே ஓகே. சைலப்பர் கோயிலுக்கு நிற்கிறோம். பூங்காபம் லட்டு ஹார்மோனா என வேப்ப மரம், வேப்ப மரத்தடி. காசி விஸ்வநாதர் கோவில்.
ஆத்தின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோத்த சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வான் மாத்தமாம் வையகத்தில்.
பாருங்க இந்த கோயிலுக்குள்ளுக்கு எப்படி இருக்குண்டு, நல்ல வடிவாக இருக்கு. சொல்லுங்களா. ஐயோ எங்களை யாழ்ப்பாணத்து பாட்டு பாடி நம்ம எங்களோட வாய்.
இதான் எவ்வளோ க்ரௌட். நீ செருப்படுக்கணும் முள்ளுக்கு. வா கோயிலுக்கு வழியால இருக்க இடங்களை பார்ப்போம். பாத்திர பண்ட கடைகள்லாம் இருக்கு பாருங்க. மட்பாண்ட டீயா. சரி, இந்த தேத்தனி கடைக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த கோயிலுக்கு போய் பார்த்து இப்போ நான் வந்துட்டேன். இங்கால பாருங்க சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இருந்தா இங்கே இருந்து பாளையங்கோட்டை மார்க்கெட்டுன்னு சொல்கிற சந்தைக்கு போக போகிறேன். சொல் Ponnaiya Nadar and sons, Pandi Nadar, Ponnaiya Nadar, Nadar ரெண்டு வச்சிருக்கிறேன். அப்படியாண்டா இதா பாருங்க, எத்தனை கடை இருக்குது வேக்கு. இதா பாருங்க, சாமான் ஏற்றி கொண்டு போய் நம்ம பாத்துறங்க. இதா வளையல் கடை. அப்பா பெரிய டவுன் தான். மினிஸ்டர் ஒயிட் போத்தீஸ். இதான சாப்பாடு கடை, கூல் ட்ரிங்க்ஸ் கடை. இதில் சின்ன கோயில் இருக்குது, ஈசான விநாயகர் கோவில். இன்றைக்கு புது வருஷத்துக்கு நல்ல கூட்டம். ஐயா அவராக இழுத்து கொண்டு வர பாருங்க. பாவம் இந்த வயசுல எம்மளுக்கிறாரு. இதான் போல இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க டவுன் சிட்டி. இதுக்குள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு. இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. பூக்கடைகள் அதுகள். பொங்கல் படி சீர்வரிசையா? பொங்கலுக்கும் சீர்வரிசையோ? இந்தா பாருங்க ஐயா, இது என்ன உளுந்தரைக்கிறதா? வடை சு உளுந்தரைக்கிறதா? எவ்வளோ இது? ஆயிரத்தி தொள்ளாயிரமா? ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபா. Five thousand nine hundred.
நீ எந்த ஊரு?
பரவாயில்ல. சிலோன்.
சிலோன்.
நான் சும்மா பார்க்கலாம், பார்க்கலாமா? உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்கலாமா?
உள்ள போ, எடு, எடுத்து திருநெல்வேலி போட்டு விடு.
நன்றி.
மொதல் இங்க பாரு, பொங்கல் பரிசு.
வேலாயுத நாடார்.
நாடார்.
அது சரி, நாடாரண்டா?
ஆ, அது ஒரு காஸ்ட்டு
ஆஹா, நிறைய பேரில் இருக்குங்க.
எல்லாம் அப்படித்தான் இருக்கும். இந்த ஏரியா மக்கள் அப்படி.
ஆ சரி சரி. ஓ
சாமி சிலோன்ல இருந்து வந்திருக்காங்க. அப்படியே உள்ள கேமரா எடுத்துருக்காங்க.
அது சரி சரி. இங்கே பாருங்க, நிறைய பாத்திரங்க. இங்கே ஃபுல்லாக வந்து சி சில்வர் பாத்திரங்கள்லாம் பாருங்க.
சாமி கும்பிட்டு வரட்டுமா? சாமி விடும்போது எப்படி டீ குடிக்க முடியும்?
இந்த கரண்டி அது இது நல்லா இருக்குது. செம்பு, குட்டி செம்பு பாருங்க. எல்லாமே எந்த ஊரில் செய்கிற தெரியா ஐயா? அவருக்கு ஒருத்தருக்குமே தெரியா. இங்கே பாருங்க, சில்வர் பாத்திரம், செப்பு, உடம். அப்பா விதம் விதமாக வித்தியாசமாக இருக்குது ஐயா. இதெல்லாம் எங்கே செய்கிறது?
வாங்க வாங்க. என்ன
இதெல்லாம் எந்த ஊரில் செய்கிறது?
செய்கிறதா?
இந்த இதான் மேக்கிங் யா ஆ
மேக்கிங் மேக்கிங் சென்னையில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, ஹைதராபாத்தில் எல்லா எல்லா இடத்துலையும் இன்னும் அவங்க இன்னும் நம்ம கம்பெனி இருக்குது.
ஃபேக்ட்ரி எல்லாம் இங்கே
அங்கே எல்லாமே சொந்த கம்பெனி தான்.
கம்பெனி, உங்களோட கம்பெனியே இருக்குது. இது இப்போ தனியாக சில்வர் இல்லை என்ன மாதிரி material?
இல்லை, எல்லாமே த கம்பெனி சொந்த கம்பெனி தான்.
Material material stainless steel.
Material stainless steel. ம் ம் நீங்கள் எங்கே இருந்து வரீங்க?
Okay. சிலோன், இலங்கை.
இலங்கையா? ஆ, அங்கே முன்னாடி வேணால் கேட்டால் இன்னும் வரணும்னு சொல்லுவாங்க.
அதான் இது.
அந்த முன்னாடி பெரியவர் இருக்கார்ல, அவர்கிட்ட கேளுங்க.
ஆ அதான் அவர்கிட்ட போ, அவரே ஓனர்.
கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
சரியா. இதா பாருங்க, இடியப்பத்தட்டு, அச்சு, முறுக்கச்சு. ஓ, இந்த உடுப்பு கடையில் அதுகள் இருக்கு பாருங்க. சுதிதார், Muthu Subramanian and sons, Krishna mobiles, Rajaram electricals, உடுப்புகள் பாருங்க. இப்படியே போனாங்களா பஸ் எடுக்கலாமா?
Arya coffee bar, coffee bar நல்ல பேர். குமரன் ஸ்டோர்ஸ், பாத்திரம் ஃபர்னிச்சர்ஸ், நிறைய பாத்திர கடைகள் இருக்குது, ஃபர்னிச்சர் கடைகள். காசி விலாஸ் நான்வெஜ், அசைவம், அசைவத்துக்கு பிரபல்யமான கடையா. கோயிலுக்கு போயிட்டு உங்கள் சாப்பிட்றதோன்னு யோசிப்பீங்க. இன்றைக்கு அடி, இன்றைக்கு ஒரு வெட்டு வெட்ட போகிறேன்னு பாருங்க. சாப்பிட்டுட்டு இப்போ பாளையங்கோட்டை மார்க்கெட்டுக்கு போக சரியாக இருக்குது. திருப்பதி பேக் சப்பல்ஸ், பொன்கு காசி விலாசுக்கு வந்து நிற்கிறேன். மட்டன் சுக்காவா இது? இந்த விலை முந்நூற்றி நாற்பது ரூபா. அடப்பாவியலா. கடையில் போய் மட்டன் சாப்பாடுண்டா ஆட்டுக்கறி சாப்பாடு வேண்டினான். பார்த்தீங்க நானே பெருசாக ஒரு சின்ன ரெண்டு மூணு துண்டு தான். சொல்ல போனால் அவ்வளோக்கு டேஸ்ட்டும் இல்லை. கொடுக்குற கொடுத்த காசு வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா, இலங்கை காசுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. இதே சாப்பாடு வந்து நான் சென்னை வேறு வேறு இடங்கள், இந்த இடத்தை பற்றி கூட சொல்லல, அந்த கடையில் வந்து எனக்கு திருப்தி இல்லை அந்த விலைக்கு வந்து சாப்பாடு. அதே ஏன் அப்படி வச்சுக்க மாட்டேன் எனக்கு தெரியாது. அதோடு வந்து கர்நாடகாவில் ஒரு இடத்துல சாப்பிட்டேன் நான், முந்நூற்றி முப்பதோ ஏதோ தான், நிறைய ஆட்டுக்கறி வச்சவன். அப்படி அதே நேரத்தில் வந்து இந்த திருச்சியில் ஒரு ஏதோ ஒரு பாய் கடைன்னு சொல்லி அங்கேயும் போய் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. வச்சு வைக்கிற போது தெரியலை. இங்கே பாருங்க, இங்கே இருக்க வீடுகளை. இங்கே இருந்து நான் எங்கே போக போகிறேன்னு சொன்னால், இங்கே இருக்கிற பாளையங்கோட்டை சந்தைக்கு போக போகிறேன் வீடியோ எடுக்க. இது தெப்பக்குளம் இருக்கு. இங்கே வந்தால் மெயின் ரோடு. என்ன இது பார்க்க மாதிரி செய்து வச்சுங்க. பஸ் ஏறி போய் கொண்டிருக்கேன் பாருங்க.